சிக்கன் பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் பிரியாணி பண்ண ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோ போக வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கணும் அதை பொன்னிறமாக. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொத்தமல்லி புதினா அரைக்க வச்சுருக்கேன், ஒரு கையளவு, அதை போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா அரைக்க வச்சுருக்கேன், ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டுக்கலாம். அதோட கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். அதோட நல்லா இதோட நல்லா ஒன்றா வதங்கி வரட்டும். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் ஒரு ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா, வீட்டில் அரைச்ச மசாலா தூள், எலுமிச்சம்பழம், அரை கப் தயிர். இதெல்லாம் நல்லா ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததோட ஒரு கிலோ சிக்கன் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட இந்த சிக்கன் நல்லா சேர்ந்து வேகணும். தண்ணி ஊற்றாமல் இதை நல்லா மூடி வேக வச்சுக்கலாம். வேகட்டும்.
இந்த டம்ளரால் மொத்தம் நாலு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நீங்கள் எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரில் அளவு வச்சுக்கோங்க. இதால் நாலு டம்ளர்னு வச்சுக்கோங்க, அரிசி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே அளவில் ரெண்டு மடங்காக எடுத்துக்கணும். மொத்தம் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறோம், சரிங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு டம்ளர். நார்மலாக தண்ணி ஊற்றிக்குவாங்க. நான் வந்து தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து பால் எடுத்து அதை ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மோஸ்ட்லி வந்து தண்ணி தான் ஊற்றுவாங்க. நீங்கள் தேங்காய் பால் எடுத்து செஞ்சு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் அலசி ஊற வச்சு அலசி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி இது பாஸ்மதி ரைஸு, சரிங்களா? இதை போட்டுக்கலாம். கட் பண்ணி கட் பண்ணி இது நல்லா ஒன்றா ஒன்றா கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நினைப்பீங்க, என்னடா எல்லோரும் ஃபஸ்ட் நெய் ஊற்றுவாங்களே லாஸ்ட் நெய் ஊற்றுறாங்கன்னு நினைப்பீங்க. ஃபஸ்ட்டே நெய் ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஃப்ளேவர் இருக்கும். ஆனால் இந்த லாஸ்ட்டாக ஊற்றி தம் போட்டு பாருங்களேன், செம்ம வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் ஐம்பது நெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்களா, சாப்பாடு நல்லா வேறு வேறையாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தம் போட்டுக்கலாம். இது மேலே கொத்தமல்லி புதினா தூவி தம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டாப் பண்ணிக்கலாம். தம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது தம் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். மேலே வச்சு நெருப்பு வச்சு தம் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, பிரியாணி ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, உதிரி உதிரியாக பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனையாக இருக்குது. உதிரி உதிரியான பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.